கந்திஷ்டி வந்துட்டு மனுஷனுக்கு சாதாரணமான விஷயம் இல்லை, சரிங்களா? கல்லடி கூட பல்லாங்கூடி கண்ணடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களாம்மா?
கண்ணடி படக்கூடாது.
அந்த மாதிரி வந்துட்டு பெரிய விஷயம், சரிங்களா? இந்த கந்திஷ்டி கந்திஷ்டி மனுஷனுக்கு எந்த விதமான மனுஷனுக்கு இருக்கக்கூடாது. ஆயிரம் கோடி வச்சுக்கிருக்க வச்சிருக்க மனுஷன் கூட க கந்திஷ்டி உளுந்தா அவ்வளோதான், இறங்கி வந்துடுவாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளமா கந்திஷ்டி
ஆஹ் சைவனை வைக்கிறோம் அப்படின்னா வைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து பின்னாடி மறுபடியும் அவங்களுக்குமே உபத்திரம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அது கர்மா, கர்ம விடாது, சரிங்களா?
கண்டிப்பா நடக்கும்.
கர்மா எப்போதுமே விடாது, யாரையும் விடாது, சரியா? இன்றைக்கி நம்ம நல்லதை பண்ணால் நம்ம நல்லது நடக்கும், சரிங்களா? நமக்கே நல்லது நடக்கும் இல்லை, நம்ம பிள்ளைங்களுக்கு நடக்கலாம், யாருக்கும் நடக்கும். நம்ம கெட்டதை பண்ணால் நம்ம பிள்ளைங்களுக்கு தான் கெட்டது நடக்கும். அது கர்மா எப்போதும் விடாதம்மா. நம்ம நல்லது செய்யணும். மனுஷன் பிறந்தா நல்லது செய்யணும், கெட்ட விஷயங்கள் பண்ணக்கூடாது. இங்கே நிறைய பேர் வராங்க நம்மக்கிட்ட, எல்லாரும் சைவனால தான் வராங்க. எல்லாரும் சைவன சாமி பிடி சுயம் பண்ணியிருக்காங்க, ஏவல் அணி போட்டிருக்காங்கன்னு வராங்க, சரிங்களா? அன்றைக்கி கூட ஒரு பத்து நாள் முன்னாடி ஒருத்தன் வந்தாங்க, பொண்ணு, சின்ன பொண்ணு பாப்பா, பதிமூணு வயசு பதினாலு வயசு இருக்கும், சரிங்களா? தூங்குனா தூக்கம் வராது இல்லையா, சாப்பிட்ட சாப்பாடு வாந்தி பண்ணிருக்கிறது, சரிங்களா? எது எதோ அவங்கவுங்களே பேசிக்கிறது, ஒரு ரூமில் போயிட்டு ச தனியாக உக்காந்துட்டு பேசிக்கிறது, அந்த மாதிரி இருந்து வந்துச்சு. பாப்பா வந்துச்சு. உள்ளே வந்த உடனே நான் பார்த்து சாமி மந்திரங்கள் சொல்லிவிட்டு அவங்க தலைமையில் ம எலுமிச்சை பழம் எடுத்து வச்ச உடனே வெளியே வந்துருச்சு.